நம்ம சென்னையில விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில்.
ஐயா வந்து யூடியூப்பில் வந்து நிறைய அவருடைய நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேங்க. அதுக்கப்புறம் வந்து இவருடைய ஆனைமலை வந்து போகணுங்கிறது ரொம்ப ஆவல். வந்து எப்படியாவது அவரை பார்க்கணும், ஐயாவை பார்க்கணும், அந்த சித்தர் பீடத்தை பார்க்கணுன்னு இருந்தோம். திடீர்னு ஒரு சித்தர் பயணம் எங்களுக்கு கிடச்சிது. எல்லா சித்தரையும் பார்க்குறதுக்கு பொள்ளாச்சியில் பார்க்கும்போது மருத்துவம் பார்க்க வந்தீங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க ஐயா, ஐயா சித்தர் பீடத்துக்கு வந்திருக்கோம், முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க. 20 பேர் வந்திருக்கோம், கேளுங்க, 20 பேர் வந்திருக்கோம், முதல்ல சாப்பாடை முடிச்சுட்டு பசியாறிட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து உள்ளே வந்து பாருங்கங்கிறாங்க. 20 பேருக்கும் சாப்பாடு, அருமையான சாப்பாடு. அந்த 20 பேருக்கும் எப்படி அந்த நேரம் கிடைக்கும்? அந்த மனசு ரெடி பண்ணி வச்சுருந்து நல்லா ஆத்மார்த்தமாக நல்லா சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனதும் ஐயா வந்து சில விஷயங்கள் பேசினா, அதுக்கப்புறம் வந்து கண்ணில் ஏதோ ஒரு மருந்து ஒன்று ரன்னிங் நோஸ் இருந்தது. நாங்கள் பயணம் வந்து சென்னையிலேருந்து அங்கே போனப்போ உடம்பு முடியாமல் இருந்தது. கண்ணில் அதில் இதில் தடவி விட்டார் ஒரு மருந்து. ஆனால் அரை மணி நேரம் எரியும் அப்படி சொல்கிறாரு, அரை மணி நேரம் எரியும் சரியாக போய்டும்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரன்னிங் நோஸு சரியாச்சு, கண்ணு நல்லா தெரியுது. நல்லா அவருடைய திடீர்னு அவர் மருந்து எப்படி பண்ணாருங்கிறது தெரியல, வைத்தியம் நல்ல வைத்தியம் பண்ணி கொடுத்தாங்க.
நன்றி.
இந்த பூஜையானது நம்ம காலையிலேருந்து நம்ம அனுபவிச்சுக்கிட்டு வர பூஜையானது நமக்கு நாமளே வந்து சரி பண்ணக்கூடிய உங்கள் செல்ஃபாக நீங்கள் வந்து என்னெல்லாம் உங்களால் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஐயா கொடுத்த பயிற்சி வந்து ரொம்ப ஆறுதலாகவும் ரொம்ப வேண்டியப்பட்டதாகவும் இருக்குதுங்க ஐயா.
உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க Chennai Avadi IAF outer ring road Nemilichery அந்த ரோட்ல அமைந்துள்ள கஜலட்சுமி பார்ட்டி ஹாலில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கத்தை நடத்த மூலிகை சித்தராகிய நானே நேரில் வருகிறேன். அங்க வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையினுடைய ஆணி வேர் எங்கிருக்கிறது என்று அதை அறுத்து அப்படியே எடுத்து வெளியில போடக்கூடிய அளவுக்கு இந்த பயிற்சி இருக்கும். பிரச்சனைகள் நீங்க வேண்டும். சித்தர்களை மனமுருகி வழிபட்டால் விதியே மாறும். அப்படிப்பட்ட விதியை மாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்களும் வாருங்கள். நம் தலைவிதியை சித்தர்களின் துணை கொண்டு கண்டிப்பாக மாற்றுவோம். வாருங்கள், வெல்வோம். வாழ்க, வளர்க, உயர்க.
நம்ம சென்னை ஆவடியில் மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம் நடைபெறும் இடம் Gajalakshmi party hall, outer ring road, Nemilichery, near Srihari Yoga Nilayam, Pazhavedu, Avadi, IAF Chennai 600055.